நம்ம என்ன நம்பர் கொடுத்து பார்த்தீங்கன்னா 150 கொடுத்துருந்தோம். இதில் ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 431. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மந்த்லி சார்ட்லேருந்து பெருக்கல் முறையில் 758 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 484 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 484 பெருக்கல் 758 இதை கால்குலேட் பண்ணோம்னா 366 872. இதில் முதல் கிராம் நம்பர் 366 நோட் பண்ணிக்கிறோம். 366. ஆறாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 600. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 600 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 600 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணோம்னா 454 800. இதில் முதல் கிராம் நம்பர் 458 நோட் பண்ணிக்கிறோம். 458 54. அடுத்து பார்த்தீங்கன்னா 168 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 168 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 127 344. இதில் முதல் கிராம் நம்பர் 127 நோட் பண்ணிக்கிறோம். 127. ஒன்றாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 612. ஒன்றாம் நம்பர் பி போலியும் ரெண்டாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. 612 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 612 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணோம்னா 463 896. இதில் முதலுக்கு நம்பர் 463 நோட் பண்ணிக்கிறோம். 463. அடுத்து பார்த்தீங்கன்னா 282 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 282 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணோம்னா 213 756. இதில் முதலுக்கு நம்பர் 213 நோட் பண்ணிக்கிறோம். 213. அடுத்து பார்த்தீங்கன்னா 480 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 480 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணோம்னா 363 840. இதில் முதலுக்கு நம்பர் 363 நோட் பண்ணிக்கிறோம். 363. மூணாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 398. மூணாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 398 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 398 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணோம்னா 301 684. இதில் முதலுக்கு நம்பர் 301 நோட் பண்ணிக்கிறோம். 301. அடுத்து பார்த்தீங்கன்னா 997 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 997 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 755 726. இதில் முதலுக்கு நம்பர் 758 நோட் பண்ணிக்கிறோம். 755. இதில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 768. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 768 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 768 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணோம்னா 582 144. இதில் முதலுக்கு நம்பர் 582 நோட் பண்ணிக்கிறோம். 582. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 890. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 890 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 890 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணோம்னா 674 620. இதில் முதலுக்கு நம்பர் 674 நோட் பண்ணிக்கிறோம். 674. அடுத்து பார்த்தீங்கன்னா 155 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 155 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணோம்னா 117 490. இதில் முதலுக்கு நம்பர் 117 நோட் பண்ணிக்கிறோம். 117. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது 237. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 237 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 237 7 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணோம்னா 179 646. இதில் முதலுக்கு நம்பர் 179 நோட் பண்ணிக்கிறோம். 179. ஒன்றாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது 610. ஒன்றாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 610 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 610 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணோம்னா 462 380. இதில் முதலுக்கு நம்பர் 462 நோட் பண்ணிக்கிறோம். 462. ஆறாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 869. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது 869 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 869 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணோம்னா 658 702. இதில் முதலுக்கு நம்பர் 658 நோட் பண்ணிக்கிறோம். 658. ஆறாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 562. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் ஆறாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் இருக்குது 562 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 562 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணோம்னா 425 996. இதில் முதலுக்கு நம்பர் 425 நோட் பண்ணிக்கிறோம். 425. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 496. நாலாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது 496 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 496 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணோம்னா 375 968. இதில் முதலுக்கு நம்பர் 375 நோட் பண்ணிக்கிறோம். 375. ஏழாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 575. அஞ்சாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் இருக்குது. ஏழாம் நம்பர் பி போலில் பாஸ் இருக்குது. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு. 575 பெருக்கல் 758 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 575 பெருக்கல் 758 இதை கால்குலேட் பண்ணோம்னா 435 850. இதில் முதலுக்கு நம்பர் 435 நோட் பண்ணிக்கிறோம். 435. நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும் இன்றைக்கான வினிங் நம்பர் பார்த்தீங்கன்னா 431. நாலாம் நம்பர் ஏ போலியும் மூணாம் நம்பர் பி போலியும் பாஸ் இருக்குது. ஏபி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 431 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 431 பெருக்கல் 758 கால்குலேட் பண்ணோம்னா 326 698. இதில் முதலுக்கு நம்பர் 326 நோட் பண்ணிக்கிறோம். 326. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது 26/2/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இப்போ பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் 758 யூஸ் பண்ணியிருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா 612 ரெண்டு நம்பர் மேட்ச் ஆயிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்படியே பாட்டு வந்தீங்கன்னா இங்கே பாருங்கள், 562 இதில் 5 6 மேட்ச் ஆயிருக்கு. 575 இதில் 3 நம்பருமே மேட்ச் ஆயிருக்கு. 431 இதில் 4 3 மேட்ச் ஆயிருக்கு. ஏகப்பட்ட எண்கள் மேட்ச் ஆயிருக்கு. முயற்சி பண்ணி பாருங்க நண்பா. பார்த்தீங்கன்னா 26/2/2025 நிலவரப்படியில் பெண்டிங் சார்ட், அதாவது 27ஆம் தேதி கர்னியா ப்ளஸ் 562ஆம் தேதி 62வது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படிங்கிற பார்க்க போகிறோம். அதாவது பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னன்னு பார்த்தோம்னா 1லிருந்து 0 வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிற பார்க்குறது பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து அதாவது 7 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் சி போர்டு வந்து இன்னைக்கு இப்படி கொடுத்துறாங்க. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் பி போர்டு வந்து 40 நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் ஏ போர்டு வந்து 12 நாள் ஆச்சு.
ஒரு 3 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரும். மூணாம் நம்பர் பி போர்டில் இன்றைக்கி வின்னிங் கொடுத்துருக்காங்க. மூணாம் நம்பர் சி போர்டு வந்து 45 நாள் ஆச்சு. அதாவது ஒன்றரை மாதம் ஆகி போச்சு நண்பா. நாலாம் நம்பர் பி போர்டு இன்னைக்கு வின்னிங் கொடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் சி பி போர்டு வந்து 25 நாள் ஆச்சு, 5 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. நாலாம் நம்பர் சி போர்டு வந்து 18 நாள் ஆச்சு, இன்னொரு 12 நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டு வந்து 7 நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் சி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் ஏ போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் பி போர்டு வந்து 3 நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி போர்டு வந்து 2 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி போர்டு வந்து ஒரு நாள் ஆச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர் ஏ போர்டு வந்து 9 நாள் ஆச்சுன்னு ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஏழாம் நம்பர் சி போர்டு வந்து 6 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து 13 நாள் ஆச்சு. இன்னும் 2 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. எட்டாம் நம்பர் பி போர்டு வந்து இந்த சி போர்டில் வந்து 9 நாள் ஆச்சு. அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 6 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஏ போர்டு வந்து 12 நாள் ஆச்சு. இன்னொரு 3 4 நாள் ஆச்சுன்னா மாதம் 14 ஆயிரு. ஒன்பதாம் நம்பர் பி போர்டு வந்து 22 நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி போர்டு வந்து 4 நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டு வந்து 22 நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி போர்டு வந்து 17 நாள் ஆச்சு. இன்னொரு 13 நாள் ஆச்சுன்னா ஒரு மாதம் ஆயிரு. ஜீரோ பார்த்தோம்னா சி போர்டு வந்து 5 நாள் ஆச்சு. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் 4 நம்பர், பி போர்டில் 3ஆம் நம்பர், சி போர்டு பார்த்தீங்கன்னா 1ஆம் நம்பர். அதாவது 4 3 1 இன்றைக்கான வினிங் நம்பர். நண்பா, நம்ம அடிக்கடி நம்ம சொல்லிகிட்டே இருப்போம், பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்மளுக்கு கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குன்னு. இன்றைக்கி அதே மாதிரி தான் கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கி சி போர்டில் 1ஆம் நம்பர் கிட்டத்தட்ட ஒரு 51 நாள் கழிச்சு, இன்னொரு 9 நாள் ஆச்சு, 2 மாதமாக ஆயிரும். 51 நாள் கழிச்சு இன்றைக்கி 1ஆம் நம்பர் சி போர்டில் வின்னிங் கொடுத்துருக்காங்க நண்பா. நம்ம அடிக்கடி நம்ம சொல்கிறதா, பெண்டிங் சார்ட் படி வராது இருந்த நம்மளுக்கு கூட வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. 1 இல்லை 2 நம்பர் இல்லைனா 3 நம்பருமே பெண்டிங் சார்ட் படி வரலாம். நம்ம ரெண்டு மெத்தட் முறை யூஸ் பண்ணிட்டு வரோம். அதாவது பெருக்கல் முறை மெத்தட் இல்லைன்னா பெண்டிங் சார்ட் முறை மெத்தட். இதில் வின்னிங் வரல, இல்லைன்னா இதில் வின்னிங் வரல, ரெண்டுலேயும் சேர்த்து வின்னிங் வரக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. மறுபடியும் எந்த எண்கள் பெண்டிங் சார்ட் படி வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், 0, ஒன்பதாம் நம்பர், இந்த 3 நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர், நாலாம் நம்பர், எட்டாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா 0, முயற்சி பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா சி போர்டில் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.